வணக்கம், நான் ஜஸ்டிஸ். இன்னைக்கு கான்செப்ட் வந்து Emma mattress னு ஒரு mattress இருக்குல்லங்க, அந்த 1 இயராக கொஞ்சம் ஹிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அதை என்னோட அனுபவத்தில் நான் 10 வருஷம் அனுபவத்தில் பார்த்த வரைக்கும் sleepy head, sleepy cat, wakefit, smart grid, sleepcompany, இந்த மாதிரி நிறைய பிராண்டு வந்தது. ஆன்லைனில் ஹிட் அடித்தாங்க. அப்புறம் அவங்களதெல்லாம் பிஸ்னஸ் ஆவரேஜாக குறைஞ்சிருச்சு. ஆனால் Emma வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க பீக்கில் போயிட்டே இருக்குது. அவங்க நல்ல ஒரு விஷயம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, எல்லாருமே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆன்லைன் சேல் ஆகுது, ஆனால் அதை விட்டுறாங்க. நம்ம என்ன பண்ணணும், ஆன்லைன் ஸ்டோரை வந்து, அதாவது ஆன்லைன் பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சரையும் விட மாட்றாங்க. எல்லா இடத்துக்கும் அப்ரோச் பண்ணுறாங்க, எல்லா பக்கமும் ஆடு கொடுக்கறதுக்கு உண்டான அந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே, நல்லது, நல்ல ப்ராடக்டாக இருந்தால் சந்தோஷம். ஆனால் அதில் ஒரு கமெண்ட் பாக்ஸ் கிடையாது. ஒருத்தர் கூட ஒரு வீடியோ கூட பே பண்ணாமல் ஃப்ரீயாக பண்ணவே கிடையாது. ஒரு வீடியோ கூட நான் பார்த்த வரைக்குமே, நானும் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். அது Emma mattress ன்னு தேடி தேடி பார்த்துட்டேன். ஒரு வீடியோ கூட பே பண்ணாமல் இப்போ நான் வந்து கஸ்டமர் வாங்கி எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒருத்தர் கூட ஃப்ரீயாக பண்ண மாட்டாரு. எல்லாருமே பே பண்ணி பணம் வாங்கி அதுக்காக தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று கூட ஃபீட்பேக் வீடியோன்னு கிடையாது. யாராவது தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு mattress வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபீட்பேக் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா உண்மை என்னன்னு தெரியல. பொதுவாக மெமரி foam அவ்வளோதான், எல்லாமே ஸ்பாஞ்ச். ஒரு லிமிட்டுக்கு மேலே லைஃப் வராது. நல்ல ஹெச்ஆர் foam, பாண்டட் foam அல்லது ஹை டென்சிட்டி foam, டென்சிட்டி அதிகமாக இருக்கிற foam ஓரளவுக்கு ஒரு 5 to 8 வருஷம் வரலாம், இல்லை 10 வருஷம் கூட வரலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபோமுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், ஆர்டிஃபிஷியல் ஐட்டத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனால் Emma mattress இன்ன வரைக்கும் இந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கோடி கோடியாக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க. இப்போ கோயம்புத்தூரில் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர்லேயே ஸ்டோர் வந்துருச்சுன்னா இனி சொல்ல வேண்டாம். மெயினான ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்கிற சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத்து, டெல்லி, இன்னும் நிறைய சிட்டிஸ்ல எல்லாம் வந்துடும். நல்ல பொட்டன்ஷியல் இருக்கிற ஊர்ல எல்லாம் விட மாட்டாங்க, ஸ்டோர்ஸ் வந்துடும். அது எப்படின்னு கஸ்டமர் தான் நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு பிராண்டில் இருக்கேன், INDOFRENCH latex mattress பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு கம்பெனியை குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லவும் மாட்டோம். அப்படிங்கும் பொழுது, ஏன்னா மெமரி ஃபோமுங்கிறது நான் பார்த்த வரைக்கும் அது ஹீட்டு கொடுக்கும், இடுப்பு ஷோல்டர் ரெண்டு பார்ட்லேயுமே டவுன் ஆகும். அது நான் பார்த்த வரைக்கும் என்னோட அனுபவத்தில். கஸ்டமர் நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக் வீடியோ போடுங்க. ஏன்னா மக்கள் வந்து திரும்ப திரும்ப ஏமாந்துட்டே இருக்காங்க. இதை விட அது பெஸ்ட்டு, அதை விட இது பெஸ்ட்டுன்னு போயிட்டே இருக்காங்களே தவிர, நல்ல mattress னால் லேட்டெக்ஸ் மட்டும்தான் லைஃப் வரும். பார்த்துட்டு வீடியோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.